வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ, இது எத்தனை பல்லு காளைண்ணா?
இது முளைப்பால் காளைங்க.
ஆ ஆ சரி சரி.
முளைப்பால் காளைங்க.
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
ஆமாங்க ஆமாங்க.
வண்டி மாடா?
வண்டி மாடு.
வண்டி மாடு.
ஆமாங்க.
ஜோடி எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஜோடி ஒன்றரை லட்சம் சொன்னாங்க.
ஆ ஆ சரி.
ஒன்றரை சொன்னாங்க. நாங்கள் ஒன்றும் பத்துக்கு வாங்கியிருக்கோம்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். வந்து வாங்கின லாபமாண்ணா உங்களுக்கு?
நாங்கள் ஓ விவசாயத்துக்கு கொண்டு வரோம்.
ஆ சரி சரி. எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
பொள்ளாச்சி போகுது.
பொள்ளாச்சி.
என்னன்றது அதை கொஞ்சம் அடிச்சுக்கலாம் அடிச்சுக்கலாம். இப்போ வரைக்கும் நேரம் நேரு போனா ஓட்டு. அதுதான் ஒரு லட்ச ரூபா மாடு. ஆமா ஆமா, வாள் பொடி வாள் என்னன்ற இந்த காலத்துக்கு இந்த மாடு ஓட்டிக்க வேண்டியதான். கொஞ்சம் உள்கூட அடிச்சுட்டா இன்னும் கோளாறுன்றாரு. குழப்ப கடைக்கு
எவ்வளோக்கு வாங்கினியா?
நாற்பத்தையாயிரமா ஐம்பதாயிரமா? நாற்பத்தையாயிரம்.
நாற்பத்தி ஐயாயிரம்.
காங்கயம் இன்னும் போடலை.
பல்லு பல்லு போட்டாண்ணா? போடல.
ஆ ஆமாம் ஆமாம்.
காங்கேயம் காளையாண்ணா? எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நான் கீரனூர் போகுது.
ஆ ஆ இன்னும் வளர்க்கணும்.
கீரனூர் கீரனூர். ஆமாம் ஆமாம், வளர்க்கணும், வளர்க்க விவசாயி.
ஆ விவசாயத்துக்கு.
ஆமாம். எங்கே கணேஷ் மாடு?
எப்படி வச்சுக்கிறியா? முந்நூற்றம்பது ரூபா ஒருத்த மாட்டுக்கு முந்நூற்றம்பது பாயாதுல பொம்பளை பிடிக்கலாம். நேரா மூக்கிட்ட பிடிக்க விடாது. சர்வதானம் பல்லு பார்க்க முடியாது. பல்லு சர்வதானம் பார்க்க முடியாது. இது அதோட இளமை.
பிடிக்க நல்லா பிடிக்க. ஏன் போட்டோக்காரர் வந்துட்டாரு, நம்மளை போட்டோ எடுக்க மடிச்சட்டி ஒரு தான் போட்டோ எடுத்தாரு.
ஏன்னா இது வண்டி மாடாண்ணா?
ஆ அப்புறம் உழவு வண்டி மாடு தான், உழவு மாடா கேட்டுக்க பார்த்தாலே
வண்டி மாடா? ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது எடையாதிலேருந்து ஓட்டி வந்தானே.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
சூடி ஒன்று முப்பத்தஞ்சாயிரம் சொன்னேன். ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம்.
ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
வேலி ஒன்று இருபத்தாறு கேட்குறா.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
ஒன்று முப்பத்தி ரெண்டுனா கொடுப்போம்.
ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை இல்லை, வீட்டு மாடு தான், ஆவாரி இல்லை.
வீட்டு மாடு. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Nine five nine seven nine zero eight eight five eight seven.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கி.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இன்னும் வீட்டில் இருக்குன்னு ஒரு ஜோடி.
வந்தால் வாங்கிடலாம். இந்த கண்டு ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி அறுபது ரூபா.
அறுபதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கேசமுத்து கேசமுத்து.
ஆ, நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, நாங்கள் வியாபாரம் இல்லை, மாடு கொண்டு வந்தோம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இன்னும் கேட்கல.
சரி சரி. விலை எப்படி இருக்குண்ணா?
நாங்களும் வியாபாரி தான். என்னங்க இந்த விலை கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது.
விலை
இன்றைக்கி கொஞ்சம் கடுசாக இருக்குது கொஞ்சம்.
சரியா? மாடு வரத்து
மாடு வரதுலாம் தேவலாம் ஓரளவுக்கு. இன்னைக்கு கம்மி தான் இந்த வருஷம். இந்த வாட்டி இந்த வாரம் போன வாரத்துக்கு இந்த வாரம் கம்மி தான்,
கம்மி தான், விலையும் கூட தான் இருக்குது.
விலையும் கூட தான் இருக்குது.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் பெரம்பலூர் மாவட்டம், வேலூர்.
ஆ ஆ சரி.
வேலூர் பெரம்பலூர் மாவட்டம்.
மாடு வாங்க வந்திருக்கீங்களா?
வாங்கியாச்சு எல்லாம்.
வாங்கியாச்சா? சரி.
சரி.
இது எந்த ஊர் வாங்கிட்டு போறியா?
வாங்கலாண்ணா, பேசிக்கிருக்கா.
பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
அறுபத்தையாயிரரூவா சொல்கிற.
ஜோடி அறுபத்தஞ்சாயிரம். எந்த ஊர் வாங்கிட்டு போறியா?
நாங்கள்
ராமணத்தானே, ராமணத்தம், தொழுதூர் ராமணத்தம்.
ஆ ஓ சரி சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
விற்க வந்திருக்கு, விற்க வந்திருக்குண்ணே.
க விற்க வந்திருக்கு.
ஆ அதனால் நாங்கள் வியாபாரி இல்லை, விவசாயி தான்.
சரி சரி. நீங்கள் வியாபாரி? விவசாயி. ஓ, வீட்டில் உள்ள கண்டு விற்க கொண்டு வந்திருக்கீங்க.
கன்று விற்கிறதுக்கு வந்தோம்.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஆமாம், அறுபது ரூபா சொல்லுது.
அறுபதாயிரம்.
ஆமாம்,
காங்கேயம் ஒரிஜினலாண்ணா?
ஒரிஜினல்ண்ணே, மணப்பாறையில் ஒரிஜினல்.
ஆ ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அறுபது ரூபா ஆகுண்ணே. ம் தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு எழுபத்தெட்டு இருபத்தாறு அறுபத்தேழு.
உங்கள் ஃபோன் நம்பர். இந்த மாதிரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
புல்லட் ராஜ். ஆ வாங்கலாண்ணே.
வேறு கண்டு இருக்காண்ணா?
கண்ணு இருக்குது, குதிரையும் இருக்குது, எது வேணாலும் ஆ ஆ சரி.
வாங்கிடலாம். சரி.
என்ன இது ஆமாம் ஆகாதுன்னு எனக்கும் தெரியும்ல, அதுக்காக சொல்கிறேன்.
இல்லைம்மாலாம் கேட்கல.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா ஏன் அதை கேட்க
நீ வா, ஏன்னா நீ பத்து ரூபாய்க்கு கேளு, எனக்கு இஷ்டப்பட்டாதான் நான் கொடுக்க போகிறேன். ஒரே விஷயம் தெரியுமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆ நீ வா மதிப்பு கேளு, இதில் என்ன இருக்கு?
ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா காசு கொடுத்து.
ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கே பார்ட்டி பணம் கட்டிக்கிட்டு இருக்கு. ஐம்பத்தி அஞ்சுக்கே லோக்கலில் நிற்கிது.
சரி, நான் அதான் கேட்கல.
அறுபது ரூபாய் குறைஞ்சி கண்ணு விட மாட்டான். ஆயிரம் ரெண்டாயிரம் தான் பக்கம் போடுவான். ஆ சரி.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
காளைக்கண்ணு அறுபது ரூபாய்க்கு முடிஞ்சதுண்ணே.
அறுபதாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சது என்ன?
அறுபதாயிரம் முடிஞ்சது முடிஞ்சது.
சரிண்ணா.
ஆ ஒன்றும் நட்டம் இல்லாத வித்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெருசாக நட்டம் இல்லை.
ஆ ரெண்டு பேருக்கும் லாபம்.
ஆ அவங்களுக்கு லாபம், விற்றவங்களுக்கும் ஒன்றும், நம்மளுக்கு முதல்ல வந்துருச்சு.
வாங்குறவங்களுக்கும் லாபம், உங்களுக்கும் லாபம். ஆ சரி.
ஆமாம் கண்டிப்பாண்ணே.
ஆ சரிண்ணா.
ஆமாம். ம்.
வச்சுக்கிறீங்களா?
ஒரே முடி.
நம்ம மாடு தான், நான் தான் கொடுத்தேன்.
ஆ அண்ணா காளை எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லு. ஆ வண்டி மாடாண்ணா?
காளை மாடுண்ணா, உழவு மாடு, உழவு மாடு.
ஆ உழவு மாடு. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கிழக்குறிச்சிப்பட்டி, பாலக்குறிச்சி பக்கத்தில்.
ஆ சரி. எவ் ஆ எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க எழுபதனாயிரம் ரூபா சொன்னாங்க, அறுபத்தஞ்சுக்கு வாங்கியிருக்கு.
ஆ அறுபத்தஞ்சாயிரம். காளை நல்ல காளை, பிடிச்சிருந்து வாங்கிட்டீல்ல. என்ன எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
இன்னும் பத்து வருஷம் ஓட்டிக்கலாம்.
ஆ ஓட்டிக்கிட்டு அப்புறம் திருப்பி கொடுத்துருவிய.
ஆ அப்புறம் விற்றுக்கலாம்.
திருப்பி இதே மாதிரி கண்டு வாங்குவீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆ சரி. வந்ததுக்கு லாபமாண்ணா வாங்கினது?
ஏதோ பரவாயில்ல, பெருசாக தான் இருக்குது,
பரவாயில்ல. இன்னைக்கு விலைக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆ சரி. அப்படியா?
நம்ம நான் தான் கொடுத்தேன்.
ம்.
ம் அவர் அவர்கிட்ட விற்றுட்டேன் நான்.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
செவ்வாடுதி பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டைக்கு பக்கம், பட்டுக்கோட்டை பக்கம் செவ்வாடுதி.
பட்டுக்கோட்டையா? சரி. நீங்கள் விற்றுருக்கீங்க அறுபத்தஞ்சாயிரத்துக்கு.
ஆ விற்றுருக்கேன். ஆ அறுபத்தஞ்சாயிரத்து.
வேறு காளை வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லைண்ணா, இல்லை இல்லை, ஒன்று தான்.
இல்லை, இது ஒன்று தான். வீட்டு வளர்ப்பாண்ணா?
ஆ வீட்டு வளர்ப்பு
வீட்டு வளர்ப்பு. சரி சரி. என்னண்ணா கொடுத்துட்டியா? விவசாயம் இல்லையா?
விவசாயமா? விவசாயம் இருக்குது.
இருக்குது.
ஆ இருக்கு விவசாயம்.
காலத்தை பார்க்க ஆள் இல்லையா?
பார்க்க ஆள் இருக்குது.
ஆ
என்னத்துக்கு இப்போ மழை டயத்துக்கு மாடு கருது கொஞ்சம் அறுக்கணும், அதனால சரி
ஆ சரி, காசு தேவைப்படுது, ரொட்டேஷன் அடிச்சிட்டீல்ல.
ஆ, ரொட்டேஷனுக்கு காசு தேவைப்படுது.
ஆ சரி.
என்ன சொல்ல போற? என்ன நானே சொல்லுகிறேன், நான் வந்து என்ன சொல்ல போறீங்க? கொண்டு போயா
பார்த்து கொடுங்க, பார்த்து.
ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ஆ ஆளுமைக்கு என்னங்க ஏங்க இதை பாருங்க. ஆ அதான் கேட்டான். சுழியெல்லாம் தேவையில்ல.
என்ன காலை பல்லு எத்தனைண்ணா?
நான் ஆ
நாலு பல்லு. ஆ வண்டி மாடாண்ணா?
உழவு மாட்டேன்.
உழவு மாடு. எவ்வளோ சொல்கிறியண்ணா?
எழுபத்தஞ்சி ரூபா சொல்கிறேன்.
எழுபத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அறுபத்தஞ்சி கேட்குறாங்க.
ஆ எழுபதாயிரம்னா கொடுத்துருவியா?
நான் எழுபதுன்னா போகணும். ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் சா என் பேர் சாமிக்கண்ணன். அவர் வச்சுக்கிறாரு.
தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஆறு ஜீரோ ஆறு தொண்ணூத்தொம்பது இருபத்தி நாலு.
இந்த மாதிரி காலை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ காலை வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ வேறு எதுவும் இருக்குது, வீ வீட்லேயும் இருக்குது.
இருக்குது, வாங்கிடலாம். எந்த ஊருண்ணா?
நாங்கள் வந்துட்டு கரம்பக்குடிக்கும் பக்கம், புதுக்கோட்டை கரம்பக்குடி தோப்புநாயக்கம்.
ஆ ஆ ஆ அங்கே வந்தாலும் வாங்கிடலாம்.
அங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம். நல்லா இதே மாதிரி கன்றுகளாக இருக்குது, பசுங்கன்றுகளும் இருக்குது, காங்கேயங்காளை எல்லாமே இருக்குது.
ஆ ஆ
உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம்.
ஆ
நல்ல மாடாக அட்ஜஸ்ட் பண்ணியும் தருவோம்.
ஆ
இங்கே வந்துட்டு நாங்கள் வண்டி வாடகை இருக்குல்ல, வண்டி வாடகை கேட்டு கொடுக்கணும், சம்பளம் இருக்குது, ஆட்கள் எண்ணிக்கை குறைக்க முடியாது.
ம் சம்பளம் இருக்குது, ஆட்கள் எண்ணிக்கை இருக்குது, அதனால் குறைக்க முடியாது. ஆ
ஆமாம், இப்போ எழுபத்தஞ்சி ரூபா சொல்கிறோம்,
ஆ சரி,
ஒரு அறுபத்தஞ்சி ரூபான்னா கொடுக்கலாம்.
அறுபத்தஞ்சாயிரம். தேவைன்னா உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி வாங்கி.
வாங்கி சரி பாருங்க.
ஆ
நம்ம ஒரு நியூஸ் அடிச்சு விடு. ஆ
காளை வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு, வண்டி மாடு.
ஒரு காளை வச்சுருக்கீங்களா?
ஆமாம், ஒரு காலம் விற்றாச்சு.
ஆ, இது எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆ நாற்பதாயிரம் சொல்கிறேன்.
ஆ, ஒரு காளை.
ஆமாம், பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு எத்தனைண்ணா? ரெண்டு பல்லு.
ஆ ஆமாம், நத்தம் பக்கம்.
நாற்பதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? நத்தம் பக்கம்.
ம்
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
நாற்பது ரூபா சொல்லி ரெண்டு ரூபா குறைச்சி கொடுப்போம்.
ஆ, முப்பத்தெட்டாயிரம்ண்ணா கொடுத்துருவீங்க.
முப்பத்தெட்டு ரூபா கொடுப்போம். முப்பத்தெட்டு ரூபா கொடுப்போம். ம்
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எழுபத்தாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தாறு நாற்பத்தஞ்சு.
ம் ம் இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சுருக்கீங்களாண்ணா?
இல்லை, இதுதான் இது.
ஆ. அண்ணா, இது காங்கேயம் காளையா?
ஆமாங்க.
ஆ, வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு.
அவர் அவர் இதில் எழுபது ரூபா மாடு விற்றது.
ஆ.
எழுபது மற்ற எண்பது இருக்கிறோம். கட்டு ஐம்பது ரூபா கட்டு, ஒரு கட்டு இருபது ரூபா கட்டு.
அண்ணா, எந்த ஊர் வாங்கிட்டு போறியா?
வேடசந்தூர்.
வேடச்சந்தூர். ஜோடி எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஒன்று பத்துங்க.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். நீங்கள் எவ்வளோ முடிச்சீங்கண்ணா?
அவ்வளோதான் முடிஞ்சது.
ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கியா. பல்லு எத்தனைண்ணா?
இது இருபது உள்ள, அது ஐம்பது.
என்ன பல்லு?
ஆ ஆமாம், அதில் பத்து எண்பது.
என்ன பல்லு எத்தனைண்ணா இது?
பல்லு எட்டு பல்லு இருக்கும்.
எட்டு பல்லு இருக்கும். விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?